The writing stages until uh, the point that we are all sitting here. Uh, the journey has been very um, fulfilling and uh, content, and <clears throat> especially to be in Chennai, um, a massive success um, in Chennai uh, in both languages.
ஆக்சுவலாக லோகாக்கு இந்த மாதிரி ஒரு ரிசப்ஷன் இங்கே கிடைக்கும்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல. பட் நஸ்லின் சொன்ன மாதிரியே என்னென்னமோ நடக்குது and we're just very very overwhelmed. Thank you. Sorry லேட்டாக வந்ததுக்கு, but thank you for your patience. To all the press people here, நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த சினிமா இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு. So thank you and please continue to do that.
And the actor and the, the versatility he already carries. And as a producer, we love you more. Thank you so much for giving.
ஆஹ் இந்த வாட்டி நான் இந்த படத்தில் நடிக்கல. ஆஹ் நான் ப்ரொடியூசராக ஏதோ ஒரு கிளாஸ் டீச்சர் மாதிரி இந்த பசங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஆஹ் உங்களெல்லாம் சந்திக்க. ஆம், மிகப்பெரிய ரிசப்ஷன் எங்களுக்கு இங்கே தமிழில் கிடச்சிருக்கு. எப்போவுமே ஆஹ் எனக்கு இங்கே ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம தமிழ் லாங்குவேஜில் நான் எந்த படம், நான் ஸ்ட்ரெயிட் படம் பண்ணாலும், நான் டப்பிங் படம், நான் த தெலுங்குலேருந்து தமிழில் டப் பண்ணாலும், சேம் மலையாளத்துலேருந்து தமிழில் டப் பண்ணாலும், இங்கே வந்து அஹ், நம்ம ப்ரெஸ் அண்ட் மீடியா ஒரு ஒரு ஷோ போட்டு நாங்கள் காட்டிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுவே போதும். நீங்கள் தான் வேர்ட் ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க. எனக்கு அந்த ஒரு பிளைண்ட் ஃபேத் இருக்கு. நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணாலும் அஹ், அதை விட I think most effective நீங்கள் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு நீங்கள் படம் கொஞ்சம் காம் அஹ், காமிச்சிட்டு பாருங்கள், அவங்களே they'll spread the word. So அந்த சப்போர்ட்டுக்காக எப்போவுமே எல்லா படத்திற்கும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படம் இது கொஞ்சம் கிளீஷாக தான் இருக்கும், ஆனால் நாங்கள் யாரும் இப்படி எதிர்பார்க்கல. இது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு இண்டிபெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் படம் மாதிரி தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் இது இவ்வளோ ரீச் ஆகணும் எங்கள் யாரும் எதிர்பார்க்கல. இது ஆக்சுவலி எங்கள் ஊர் நம்ம கேரளா ஃபோக்லோர் இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம அந்த ஆடியன்ஸ்க்காக தான் மனசில் வச்சோம். ஆனால் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, எல்லாருக்கும் அது கனெக்ட் ஆகுது. அது அதுவே ஒரு ஒரு பிளெஸ்ஸிங் இந்த படத்துக்கு. I think ரொம்ப நல்ல எனர்ஜிஸ் இருந்தது. இந்த இதில் ஒர்க் பண்ணுற எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவான, ரொம்ப அஹ், நேர்மையான, ரொம்ப good good human beings, great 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 people. As a producer எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருந்தது. Actually there was no clashes, no ஒரு ஒரு வித டாக்ஸிக் எனர்ஜி ஒன்றுமே இல்லாமல் எல்லாருமே அவங்கவுங்க படமாக பார்த்து அஹ், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் அவ்வளோ ஆசையாக ஹாப்பியாக ஒர்க் பண்ண படம் இது. ஸோ இந்த வெற்றி இதை டிசர்வ் பண்ணுறது இதை இதில் ஒர்க் பண்ண எல்லாரும் தான். Of course I'm very lucky to be the producer.
இன்னும் I hope we get to do more cinema like this. We'll do more parts of Lokah. எப்போ எப்பவும் கொடுத்த மாதிரி நீங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். And very sorry for this delay. இது என்னன்னு தெரியல. நாங்கள் இந்த ஒரு சிட்டி ஜம்பிங் பண்ணும்போது எப்போவுமே சம் சம் அன்ஃபோர்சீன் டிலே இருக்குது. வெரி வெரி சாரி, நீங்கள் ரொம்ப வெயிட் பண்ணீங்க. And I'm sure you're ready to get into like <laughs> Q and A session. Uh, so I'll stop here. Thank you, thank you, press and media. Um, also, A G S, uh, Aishwarya and Archana, um, thank you for the support. I hope uh, we have a long, long innings together. Uh, we will be coming together for Kaantha as well, I'm hoping. And Anup, thank you. Uh, just the beginning. Again, I'm hoping we'll have a long innings together. Uh, thank you, thank you very much.
பேராக நடிக்கிறீங்க, ஆக்ஷனில் பின்னு பின்னு பின்னுவீங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு உட்பி ஒரு பாய் ஃப்ரெண்டெல்லாம் இந்த படத்தை பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? அதை பற்றி நினச்சி பார்த்தீங்களா?
சார், இல்லை, அதை பற்றி நினச்சே பார்க்கல. என் ஃப- அப்பாவோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனே வந்து, நீ ஆக்ஷன் பண்ண போறியா, சரி கால் கையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குமா, அது மட்டும் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதை அதை தாண்டி நான் எதுவுமே பார்க்கல. But hopefully it won't be a problem. Yeah, thanks. But
Sir, Dulquer sir, Onam வாழ்த்துக்கள், ஓணம் வாழ்த்துக்கள்.
எப்படிங்க sir? Thank you, thank you.
Okay sir, இப்போ ப்ரொடியூசராக வந்து இப்போ நூறு கோடி தாண்டி இருக்கு. இன்னும் இந்த படம் வந்து எத்தனை பாகங்கள் நீங்கள் எடுக்க போகிறீங்க? இன்னும் எத்தனை கோடி நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க? இந்த யூனிட்டுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன கிஃப்ட் தர போகிறீங்க? அடுத்து இதை தமிழில் டப் பண்ண டப்பிங் டைரக்டர் ஆர்பி பாலா, அவரை பற்றியும் சொல்லுங்கள்.
பாலா சார் வந்து எங்களுக்கு ஆக்சுவலி இப்போ வரிசையாக I think we been collaborating. அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் இருந்தால் அவர் பா அவர் பார்த்துப்பார். அவர் அது ஒரு ஆக்சுவல் ஸ்ட்ரேட் தமிழ் படத்தோட அஹ், அதே ஃப்ளேவரில் அவர் அவர் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்குது. So thank you Bala sir. Actually forgot to mention you நாங்கள் ஸ்டேஜில். Thank you sir, நீங்கள் தான் ரிமைண்ட் பண்ணீங்க. பட் கண்டிப்பாக we will always, I think, collaborate. நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி பாலா சார் பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். அவர் கண்டிப்பாக ரொம்ப பேஷனட்டாக பண்ணுவார். I think that is important. இந்த படத்தில் எல்லாருமே எல்லாமே பேஷனட்டாக தான் பண்ணியிருக்காங்க. அஹ் இது இப்போ நம்ம I think முதல்ல பிளான் பண்ணியிருக்கிறது is five parts. அது இன்னும் க்ரோ ஆகாமல் தெரியாது, because இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்குது. அவ்வளோ இந்த ரிசப்ஷன் பார்த்ததுக்கப்புறம் I think இப்போது நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆனால் I think இது ஒவ்வொரு படமாக இது பெருசாக பெருசாக ஆக போகுது. ஸோ I think நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஆனால் இந்த ப்ராஃபிட்ஸ் வரும்போதெல்லாம் definitely we will share it with with our team, ஏன்னா அவங்க தான் டிசர்வ் பண்ணுறாங்க. பட் இவ்வளோ, ஐ மீன், அரௌண்ட் இந்த சந்தோஷம் இது எப்படி சொல் சொல்லி தெரிய சொல்ல எங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவ்வளோ அக்செப்டன்ஸ் வரும் எங்களுக்கு தெரியல, யா- யாரும் எதிர்பார்க்கல. இப்போ நம்ம சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தாலும் எல் எல்லாரும் எங்க- எல்லா இடத்துலையும் இது இந்த படத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நான் எவ்வளோ படத்தில் நடிச்சிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு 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 க்ரேஸ், ஒரு லவ் நான் பார்த்ததில்லை. இந்த so I think the film is really connected. அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசாக இருக்குது. இனி வரப்போகிற பார்ட்ஸ் நம்ம அ- அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் படத்தில் ஆக்சுவலி there zero expectation. நம்ம டீசர் ட்ரெய்லர் போடும்போது கூட யாருக்கும் ஒன்றும் அவ்வளோ புரியல. Um, அந்த ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டேக்கு அப்புறம் தான் I think it took off. அந்த ஃபர்ஸ்ட் டே கூட இங்கே ஈவன் தமிழ் ஆடியன்ஸ் மெம்பர்ஸ் கூட அஹ், எல்லா இடத்துலையும் மலையாளம் வெர்ஷனே பார்த்துட்டு அவ- அவங்க ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்தாங்க ஆன்லைனில். அதுவே it was helping the film எல்லா இடத்துலையும். ஸோ அந்த I think இப்போ நம்மளாம் அந்த அந்த ஒரு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே, அந்த ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம்.
Sir Dulquer sir,
Sir Dulquer sir
sir.
இந்த ஹாப்பி ஓணம்.
இங்கே சார்.
டொவினோ தாமஸ்னு ஒருத்தர் இதுல நடிச்சிருக்காருல, அந்த ஹீரோவை காணுமே, மெயின் ஹீரோவை காணுமே.
இது இதெல்லாம் ஸ்பாய்லர் சார். நான் இன்னும் இன்னும் பார்க்காம ஆளுங்க இருக்காங்க ஆடியன்ஸ்லாம், அவங்க பார்க்கட்டும், பார்த்ததுக்கப்புறம்.
முக்கியமான கேரக்டர் ஆச்சு எல்லாம் இருக்குல்ல, அது மட்டும் இல்லைன்னும் போது இங்க தமிழ்நாட்டுல ஸ்பெசிஃபிக்கா தேடுறோம்ல.
துல்கர் சார்.
கரெக்ட். அடுத்த பாட்டில் அவர் தான் ஃப்ரண்ட் அண்ட் சென்டராக இருப்பார். நாங்கள் எல்லாம் பின்னாடி வந்து உட்காருவோம்.
சார் இல்லை சார், நார்மலாக ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா படத்துக்கு முன்னாடியே வந்து ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணுவ வருவாங்க.
கரெக்ட்.
நீங்கள் படம் ஹிட் ஆனனால தான் இன்றைக்கி இந்த விழா அங்கே வந்து நடக்குது.
இது என்னன்னா இப்போ இப்போ இந்த மாதிரி படம் எப்படி ப்ரொமோட் பண்ணது எங்களுக்கு அவ்வளோ ஷோராக தெரியல ஆக்சுவலி. நாங்கள் ஆல்சோ இதோட நம்ம இந்த ஓணம் ரிலீஸ் டேட் டார்கெட் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுவே ரொம்ப டைட்டாக இருந்தது. So first we thought at least மலையாளத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணி அண்ட் அது ஆர்கானிக்காக இருந்தால் பெட்டர்னு நினச்சோம். இனிஷியலி பிகினிங்லேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம், அஹ், தமிழ் தெலுங்கு டப்பெல்லாம். ஆனால் அங்கேயே ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆர்கானிக்லி வேர்டு ஆஃப் நல்லா இருந்தால் then we'll go and அப்படி தான் இருந்தது.
பட் நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா முன்னாடியே இது வந்து பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி?
இல்லை சார், நாங்கள் I'm very happy with, ஏன்னா ஏன்னா இது ஆர்கானிக். நாங்கள் வந்து இது இது வந்து இந்த படம் இங்கே வந்து நம்ம உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தேவையில்லை. நீ நீங்கள் ஆல்ரெடி பார்த்து நீங்கள் எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சது. Now we just have to கொஞ்சம் இன்னும் ஸ்ப்ரெட் the word.
Hello.